Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் தேவாரம் ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளியது திருத்தோணிபுர திருப்பதிகம். பதிகத்தின் 9 பாடல்கள் தாயின் கூற்றாகவும் ஒரு பாடல் மகளின் கூற்றாகவும் இந்த பதிகத்தில் அமைந்துள்ளது. சிவபெருமான் பால் தீராத காதல் கொண்டுள்ள தனது மகளின் நிலையினை விவரிப்பதாக அமைந்துள்ள பாடல்கள் இவை. அகத்துறை வகையினை சார்ந்தது. அப்பர் சொல்கிறார், இந்த பதிகத்தின் நாயகி மூலம் சிவபெருமானால் ஈர்க்கப்பட்ட ஆன்மாவின் தன்மையை கூறுகின்றார். ஆன்மா இறைவனுடன் இரண்டரக் கலந்து சிவானந்த தேனை பருக விரும்பும் நிலையை உணர்த்தும் பதிகமாக இந்த பதிகம் கருதப்படுகின்றது. கெண்டை போல் என்று தொடங்கும் பாடலில் கெண்டை மீன் போன்ற அழகிய கண்களை உடைய மலர்களை அணிந்த கூந்தலை உடைய உமையம்மையை தன் இடப்பாகத்தில் அமர்த்திக் கொண்டு தான் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அழைத்துச் செல்பவரை, பிறைச்சந்திரனை தனது தலையில் அணிந்த சிவபெருமானைக் கண்டு அவன் மேல் காதல் கொண்டு எனது மகள் வாடுகின்றாளே, பரிதாபமான இந்த நிலையை ஏன் என் மகள் உணராமல் இருக்கிறாள் என்று வினவுகிறார். பாலை யாழ்மொழி என்று தொடங்கும் பாடலில் பார்வதி தேவியை சிவபெருமான் தனது உடலில் வைத்திருக்கும் காட்சி அந்த தாய்க்கு கங்கையை சடையில் தரித்துள்ள காட்சியை நினைவூட்டுகின்றது. இரு மனைவியர் இருந்தும் ஒருத்திக்கும் நல்லவனாக இல்லாத சிவபெருமான் மீது காதல் கொண்டுள்ள தனது பெண் மிகவும் நல்லவளாக இருக்கின்றாளே என்ற வருத்தம் தாய்க்கு ஏற்படுவதை அப்பர்பிரான் மிகவும் நயமாக இங்கே உரைக்கின்றார். நாமும் இந்த பதிக பாடலை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
கெண்டை போல் நயனத்து இமவான் மகள், கெண்டை போல் நயனத்து இமவான் மகள், வண்டுவார் குழலாள் உடனாகவே, வண்டுவார் குழலாளுடனாகவே, துண்டவான் பிறை தோணிபுரவரை, துண்டவான் பிறை தோணிபுரவரை, கண்டு காமுறுகின்ற நள் கன்னியே, கண்டு காமுறுகின்ற நள் கன்னியே. ஏ.
பாலையாழ் மொழியாள் அவள் தாழ்சடை பாலையாழ் மொழியாள் அவள் தாழ்சடை மேலளாவது கண்டனள் விண்ணுற மேலளாவது கண்டனள் விண்ணூர சோலையார்தரு தோணிபுரவர்க்கு சோலையார்தரு தோணிபுரவர்க்கு சால நல்லள் ஆகின்ற நள் தையலே சால நல்லள் ஆகின்ற நள் தையலே. ஏ.